வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். நான் Gayu, welcome to Kaayu vlogs. சரி, இன்றைக்கு என்ன காணொலின்னு சொன்னா, அடிக்கிற வெயில், சித்திர வெயில் வந்து அப்படியே கொளுத்தி எரியுது. இந்த வெயிலத்துக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா விடிஞ்சாலே சூரியன் உச்சந்தலையில நிக்கிற மாதிரி சுட்டெரிக்குது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இருந்து வேலை இல்லை, போய் கடலுக்கு குதிக்க போறோம். எப்படி குதிக்க போறோம்? சரியோ, கடலுக்குள்ள குதிக்க போறோம், குளிக்க போறோம். அந்த காணொலி தான் இன்றைக்கு வந்துட்டு vlogs பண்ண போறோம். சரியா, நாங்க மட்டும் இல்ல, வீட்டை ஒரு 3 4 5 6 7 பேர் வந்து கடலுக்கு சேர்ந்து குதிக்க போறோம். அந்த 7 பேர்ல இவரும் ஒருத்தர், இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, காட்டுறோம். சரியா, இப்ப எந்த லொகேஷன்ல வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எங்கட வீட்டு தென்னந்தோப்பு காணிக்கு முன்னால் இருக்கிற கடற்கரையில வந்துட்டு கடலுக்கு குளிக்க போறோம். அதாவது பருத்தித்துறையில இருக்கிற மூர்க்கம் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அங்க குளிக்க போறோம். இப்ப நேரம் பாத்தீங்கன்னா காலை 8 மணி. பார்த்தா சரியான வெயில் மாதிரி இருக்குது. சரி, இவைக்கும் வந்து சரியான வெயில் வைக்கதானே, இவையும் கொண்டு வந்து கடலுக்குள்ள தோச்சு எடுப்போம், தோச்சு புழிஞ்சு காய விடுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு லாலா குட்டி, பப்பு குட்டி, இவன் பப்பு. சரியா, ரெண்டு பேரையும் பார்த்தாலும் கன்ஃபியூஸா இருக்கும். லாலா குட்டி, பப்பு குட்டி, மற்றது லியோ, எங்களோட தம்பி லியோ தம்பியையும் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். சரியா, இப்ப வந்துட்டு கடற்கரையில விளையாட போறோம், கடல் குளிக்க போறோம். அந்த காணொலியை தான் முழுமையா பார்க்க போறீங்க. சரிதானே? சரி, இங்க பாருங்க. இப்ப வந்துட்டு கடற்கரைக்கு வந்த நேரத்துல வந்து கடலுக்குள்ள வித்தியாசம் ஒரு பொருள் வந்துட்டு கடலோரமா ஒதுங்கி இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதை கயிறை கட்டி இழுத்துட்டு இருந்தாங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா நட்சத்திர மீன். சரியா, நட்சத்திர மீன் செத்துட்டு தான் உயிரோட இருக்கிறதான்னு பார்த்தா உயிரோட தான் இருக்குது. அப்ப என்ன மாதிரின்னு நாங்க வந்து அதை வந்து ஆராய்ச்சி செய்ய போறோம். உயிரோட இருக்கிறாரா இல்லைன்னு செத்து போட்டாரா அப்படின்னு சொல்லி போட்டு ஆராய்ச்சி பண்ண போறோம். ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாலேயே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காலெல்லாம் வந்து குட்டி குட்டி காலெல்லாம் அப்படியே அசைகிறத நாங்க காணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியே தண்ணி அள்ளி ஊத்த ஊத்த வந்து அசைஞ்சு கொண்டே இருக்குது. ஆனா சொல்றாங்க செத்து போடுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நாங்க கரையோரமா கடலுக்குள்ள விட்டு பார்த்துனாங்க போக இல்லை. அப்படி நிமித்தி போட்டு விட அப்படியே நடந்த உடனே கடலோடையே போகும், கரைக்கு வரும். ஆனா வர இல்லை. சரியா, திருப்பி திருப்பி போட்டு பார்த்தாலும் வந்து அப்படியே தான் கிடக்குது. ஆனா செத்து போட்டாராம். சரியா, சரி, பார்க்கவே நல்ல வடிவா இருந்தது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா செத்து போட்டு தானே, செத்து போட்டதை வந்து வீட்டுல கொண்டு போய் வடிவா காய வச்சுட்டு ஒரு அலங்கார பொருளா வந்து அப்படியே நாங்க வந்து வீட்டுல வைக்கலாம். நிறப்பூச்செல்லாம் பூசி வைக்கலாம். அப்படியே நட்சத்திர மீனையும் பார்த்தாச்சு. பாருங்க, 2 பேரை வந்து அதுல கட்டி போட்டிருக்கோம். நாங்க வந்து முன்னுக்கு கொஞ்ச நேரம் குளிச்சு போட்டு கடல்ல விளையாடி போட்டு ஆக்களை அவிட்டு விடுவோம்ண்டு. ஆனா அவிட்டா கொஞ்சம் வெள்ளாடம் சுத்தி வேறு வேறு நாய்க்குட்டிகள் எல்லாம் அங்கால நிக்குது.
இங்க பாருங்க, இவன் தான் தம்பி எங்கட லியோ, சரியா? ஆனா அவனுக்கு சரியான மாதிரி கள்ளம் கடல்ல குளிக்கிறதுன்னு சொன்னா இவைக்கும் கொஞ்சம் பயம்தான். நாங்க தூக்கி போட போறோம். அந்த காணொலியை தான் நீங்க பார்க்க போறீங்க. அவிட்டு விட்டா பாத்தீங்கன்னு சொன்னா வேற நாயில எல்லாம் நிக்கிறதால வந்துட்டு போடுவாங்கன்னு அழகு கட்டி வச்சிருக்கோம். இப்ப கொஞ்சம் தலை அவுப்போம் பாருங்க. நடு உச்சிக்கு வந்து ஏற போகுது சூரியன். நான் இப்ப நேரம் பாத்தீங்கன்னா 8 மணி தான். ஆனா சரியான மாதிரி கொளுத்துற வெயில். இது மாசம் என்னடா இப்படி இலங்கையில வெயில் அடிக்குது அப்படின்ற மாதிரி கிடக்குது.
ஏப்ரல்.
இவருக்கு பிளான் விளங்கிட்டு சரியோ. இவர் வந்துட்டு ஏதோ கடற்கரைக்கு வந்திருக்கிறாங்க, விளையாட கூட்டி கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தா என் தம்பியும் தங்கச்சியும் கட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னுட்டு மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்கிறான் லியோ. ஆனா 3 பேரும் எப்படியாச்சும் குளிக்க வைக்கிறதா எங்களோட பிளான். ஆனா இவன் 3 பேரும் சரியான மாதிரி புத்திசாலி. ஓகே, ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே விளங்கும் சரியா. இப்ப மண்டி மண்டி கொண்டு திரியிறார். இப்ப வான்னு சொன்னோன்னு ஓட்டம் பிடிச்சிருவான் சரியோ. அப்ப கொஞ்சம் பொறுமையா இருந்தா நாக்களை கூட்டிட்டு போகணும் சரின்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கடற்கரைக்கு வந்து 8 மணி தான் நேரம். இப்ப இங்கேயாச்சும் கொஞ்சம் நல்ல குளிர்ச்சியா குளிர்மையா இருக்குன்னு பார்த்தா சரியான சூடா இருக்கு பாருங்க. இதான் ஆகாய சூரியனை ஒற்றை கையில் சூடியவள் அப்படிதானே பாட்டு வரும். சரி, ஓகே. எப்படி எஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மீன் ஒன்று போய் செத்து போய் கிடக்குது சரியோ. அப்ப என்ன மீனடான்னு பார்த்தா இது சாப்பிடுறதுக்கு உகந்த மீன் இல்ல, கரை ஒதுங்கி செத்து போய் கிடக்குது. அதுக்கு மேல ஈ எல்லாம் வச்சு கொண்டு இருந்தது. வாயை பார்த்தாலே பயமா இருந்தது. அங்க ரெண்டவே இந்த அவுட்டு விட்டோன்னு அந்த என்ன சொல்றது, அந்த மீனோட வாசனைக்கு இங்க கிட்ட வந்துட்டு சரியோ. கிட்ட வந்து மீனை மோந்து மோந்து பாக்குறது. இது லாலா குட்டி சரி, அவள் லாலா குட்டி. பாத்தீங்களா எப்படி இருக்கிறாள்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு அந்த மீனை வந்து பாக்குறதுக்காக கிட்ட வந்து நிக்கிற. கடலுக்கு விளையாடுறதுக்கும் ஆயத்தமாயின விதம் அவுட்டு விட்டது. சரியான வரைக்கும் சுத்தி சுத்தி விளையாடிடும் கடற்கரை எல்லா இடமும். சரியான விருப்பம் மணல் கடற்கரைன்னு சொன்னா விருப்பமான தண்ணி என்ன பயம். நான் சொன்ன போல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்ட வந்து பாக்குறதுக்கு தயாராகினோம். மீன் சாப்பிடுவோமா, இன்றைக்கு நல்ல வேட்டு தான் கடற்கரையில மீன் வேட்டை விளையாட்டு மீன் வேட்டை அப்படின்னு சொல்லி போட்டு. ஆனா வந்துட்டு மோந்து பார்த்துட்டு போயிட்டினோம். அதுகளுக்கு தெரியுமாமே அந்த நஞ்சு மீன் அதுகளெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும். என்றதால வந்துட்டு அந்த மீனை சிச்சி இது வேற சரி வராதுன்னுட்டு போயிட்டு ஆளை வந்து இப்ப லாலா குட்டியை வந்து சங்கிலியோட கடலுக்குள்ள வந்து இழுத்து விட்டாச்சு. ஆள் போறா சரியோ, போறா நல்ல புருவத்துல போறா. ஆனா போயிட்டு ஆளுக்கு பயம், இப்ப திருப்பி ஓடி வருவா. ஆனா இவ்வளவு ஓரளவுக்கு ஓகே வடிவா குளிப்பாள். பப்புவுக்கும் லியோவுக்கும் தான் சரியான மாதிரி கடும் பயம் தண்ணின்னு சொன்னா கடலுன்னு சொன்னா. சரிண்டி இவ ஒரு ட்ரையல் பார்த்துட்டு வந்து இருக்கிறா. ஆனா எப்படி எல்லாம் இருக்கணும், நல்ல பஞ்சா புசு புசுன்னு இருக்கிறவ தண்ணிக்கு நினைஞ்சா அப்படியே என்ன சொல்றது வித்தியாசமா இருக்கும். வெள்ள நெறி கணக்குல இருப்பினம் முழுக்க முடிதான் ஆக்களுக்கு. ஆனா ஈரம் பட்டுதுன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி போயிருவினம் சரியோ. சரின்னுட்டு பப்புவையும் தூக்கி தூக்கி போடுறோம். போட அவளுக்கு சரியான பயம் பாருங்க, பிள்ளை எப்படி ஓடி வருதுன்னு சொல்லி போட்டு இப்ப இவருக்கு விளங்கிட்டுது, அடுத்தது நான் தான் அப்படின்னுட்டு இவரையும் தூக்கி கொண்டு போய் பாத்தீங்கன்னு சொன்னா கடலுக்குள்ள போட்டோம். அதுகளாச்சும் பரவாயில்ல, இவன் கொஞ்சம் ரூம் இல்ல, அப்படி ஓடி தாவி வந்துட்டான். ஓடி தாவி வந்து ஐயோ என்ன விட்டா காணுமடாப்பா, என்னடா செய்யறீங்க ஒரு மனுஷரு அப்படின்னு வீட்டு பக்கம் ஓட்டம் பிடிக்கிறார் லியோ. சரியா, இனி இந்த பக்கம் கிட்டவும் வர மாட்டான், கூப்பிட்டாலும் வர மாட்டான். 2-3 தடவை லியோ குட்டி வா வா குளிக்க விட இல்லைன்னு சொன்னாலும் வந்து ஆளுக்கு பயத்துல ஓடிட்டான். இவர் 2 பேரும் வந்து குளிச்சு போட்டு வடிவா இருக்கணும். சரியான வெயிலா இருக்கு, சரி ஓரமா இருப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு திருப்ப திருப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பப்பு வந்து போட்டு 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 தண்ணியில எடுத்துனாங்க. பாத்தீங்களா நீந்தி வார வடிவ. இந்த வெயிலத்துக்கு காலை நேரத்துல தான் கடல் குளிக்க சரியா இருக்கும். பிறகு வெயில் வெக்க வந்து உச்சந்தலைக்கு வந்த உடனே கஷ்டமா இருக்கும். இவர் பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வாடான்னு கூப்பிடணும் ஓடுறார். என்ன வட்டா காணும், இதுக்காடி என்ன கடற்கரை கூட்டிட்டு வந்து நீங்கள் அப்படின்னு சொல்லி உதறிக்கொண்டே இருந்தார். ஆனா நாங்கள் என்ன சொல்றது, மந்த்ல ஒரு 2 டைம் வந்து இவைய கடற்கரைக்குள்ள கூட்டிக் கொண்டு வந்து கடலுக்கு நினைக்கிறோம் நாங்க. ஏன்னு சொன்னா அந்த உண்ணி தெள்ளு பூச்சியெல்லாம் வந்து உப்பு தண்ணிக்கு வந்து இதண்டிடும் மீன்ஸ் இல்லாம போயிடும். சரி என்று குளிச்சு போட்டு இப்ப வந்து சன் பாத் எடுக்கணும். இந்த மடிக்கிற வெயில்ல சன் பாத் எடுக்குதுகள் பாருங்க. இந்த சரியான வெயில் இலங்கையில இப்ப வெக்கேஷனும் வருது, வெளிநாட்டவர்கள் வருவினம், புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவங்க நினைக்கல வார மாசம் இல்லாம எப்படி வெயில் இருக்கும்னு சொல்லி. சாதாரண வெயிலை விட இந்த மந்த் இந்த வருஷம் பாத்தீங்கன்னு சொன்னா சரியான வெயில் கொளுத்தி எறியுதுன்னு சொல்லணும். கடலுக்குள்ளேயே அப்படியே 24 ஹவர்ஸும் படுத்துடலாம் போல கிடக்குது. கடல் குளிச்சுட்டு தான் இருக்கிறோம். கடலுக்குள்ள குளிச்சாலும் என்ன சொல்ற முகம் கருத்து போடும், அந்த பயமும் இருக்குது. அந்த வெக்கையா முகம் கருக்கிறதான்னு பார்த்தா வெக்கைக்கு கூலா இருக்கிறது தான் பெட்டர் அப்படின்ற கணக்குல வந்துட்டு இன்றைக்கு நாங்க எங்களுடைய கடல் குளிக்கிற நாளும் வந்து சந்தோஷமா முடிஞ்சது.